வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அழகான ஒரு பதிவு தான். காலம் கடந்த பிறகு எவ்வளோ பணமோ எவ்வளோ உறவுகளோ இருந்து எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. காலம் எல்லோருக்குமே சரியான ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு தான் போகுது. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்ற மனிதனுடைய அறிவு கூர்மை எவ்வளோ ஆழமானது அப்படின்னு நம்ம யோசிக்க கற்றுக்கணும். எல்லோருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இல்லையா? ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு பொக்கிஷமான நாளுன்னு அடிக்கடி நான் சொல்லக்கூடிய வார்த்தை. காலம் பொன் போன்றது கிடையாது, காலம் உயிர் போன்றதுன்னு பழமொழி வச்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு நாளைக்குள்ளேயும் நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்பை, நம்மளுடைய அறிவை, நம்மளுடைய வாழ்க்கையை செதுக்க நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய பிற்கால வாழ்க்கைக்கு நிம்மதியாகவும் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஆழமான ஒரு பிடிமானமான ஒரு உறுதியாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். எல்லோருக்கும் அந்த வாழ்க்கைக்கு இரு கொடுக்கும் அந்த காலம். ஆனால் கொடுக்குற அந்த காலத்தில் நம்மளுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்து அந்த வேலைக்கு நம்ம ஆப்டடாக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். இன்றைய காலகட்டங்களில் நிறையவே வேலை வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்குது. நிறைய கஷ்டப்படுகின்ற குடும்பத்தில் வந்து உழைப்பை வந்து அடுத்தவங்களுக்கு உழைப்பை கொட்டுறதை விட உங்களை நீங்களே பெரிய உழைப்பை ஏற்படுத்தி பாருங்களேன். நீங்கள் எதை சாதிக்க நினைக்கிறீங்களோ அந்த சாதனைக்குரிய உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஒரு செட்டில்டான ஒரு பொருளாதார ரீதியால் சொல்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே செட்டில்டு லைஃப் அப்படின்னா என்னென்னு, பணம், வீடு, காரு, பங்களா இதெல்லாம் இருந்தால் செட்டில்டான ஒரு வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. செட்டில்டுங்கிறது என்னென்னா மன நிம்மதி. இங்கே வந்து இதயம் வந்து ஆற்றொழுக்கமான ஒரு தெளிந்த ஒரு நீரோடை கூட அழகாக துடிச்சிட்டு போகுது பார்த்தீங்களா? அப்போ தான் அது செட்டில்டு. எந்த பிரச்சனையும் இங்கே இல்லாமல் இருக்கு பாருங்க, இங்கேயும் இல்லாமல் இருக்கு பாருங்களா, அதுதான் செட்டில்டு. ஆனால் நமக்கு எப்போவுமே ஏதோ ஒரு பிரச்சனையோடு தான் வாழ்க்கையை நம்ம சந்திச்சுட்ருப்போம். அதனால் பணம், வீடு, காரு, பங்களா, நிறைய சொத்து மதிப்பெல்லாம் கணக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் செட்டில்டு கிடையாது. அது சொத்து மதிப்பு நிறையா இருந்தால் மனம் முழுக்க மனம் முழுக்க அமைதி இல்லாமல் உடல் முழுக்க நோய் இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? செட்டில்டான லைஃபாக காசை கறியாக்கிட்டு மருத்துவத்துக்கு மாத்திரைகளுக்கு சாப்பிட்றது அந்த வாழ்க்கையை போகும். அதனால் செட்டில்டுங்கிறது உடல் தூய்மை, உடல் தூய்மை, உடல் நோய் இல்லாமல் மனசு முழுக்க சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு வாழ்க்கை தான் செட்டில்டு. அப்படி பார்த்தீங்கன்னா சராசரியான ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் வாழ்க்கின்ற மகிழ்ச்சியாக அன்றாடம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு நிம்மதியாக தூங்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் செட்டில்டு. இன்றைக்கி எல்லோரும் நம்மளை திரும்பி பார்க்குறாங்க, அது செட்டில்டே கிடையாது.
படுத்தா நிம்மதியாக அந்த கணமே தூங்குற அந்த மனுஷன் தான் பேர் தான் செட்டில்டு. நினச்சதை சாப்பிட்டுட்டு நினச்ச இடத்துல தூங்கிட்டு நிம்மதியாக போகிறான் பார்த்துங்களா, அவனுடைய வாழ்க்கை தான் செட்டில்டு. பணம் காசு பொருளை பார்த்துலாம் ஒரு பெரிய செட்டில் ஆகிட்டான் அப்படின்னு யாருமே எண்ணாதீங்க. நிம்மதியாக இருக்கிறீங்களா, அது செட்டில்டு. நல்லா சிரிக்க முடியுதா, செட்டில்டு. மனம் விட்டு எல்லார்ட்டையும் பேச முடியுதா, சிரிக்க முடியுதா, நல்லா ஜாலியாக இருக்கீங்களா, அது செட்டில்டு. எல்லாம் சில காலம்தான். ஏழ்மையாக இருக்கவன் பணக்காரனாவான், பணக்காரன் ஏழ்மையாவான். ஆனால் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கிறவன் பார்த்தீங்களா, அவன் தான் மிகப்பெரிய ஒரு பணக்காரன், அழிவில்லாத ஒரு பணக்காரன். அதை நீங்கள் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும், உடல் ஆரோக்கியத்தை அமைச்சிக்கணும், மனசை செம்மையாக வச்சுக்கணும். அதுக்கு அந்த காலம் நமக்கு கொடுத்துருக்கின்ற வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான எல்லா விதத்திலும் அந்த காலம் நமக்கு துணையாக இருக்கும். அந்த காலத்தை நீங்கள் விரயம் பண்ணிங்கன்னா அந்த காலத்தை கடைசியில் நீங்கள் குத்தம் சொல்ல முடியாது. அந்த காலம் உனக்கான நேரம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வா அப்படின்னு சொன்னால் போயிடணும். அப்போதைக்கு புலம்புவதில் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. அதனால் எல்லாருக்கும் எல்லா விதமான வாய்ப்புகளும் இந்த காலம் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த கொடுத்த காலத்தை கண்ணியமாக கட்டுப்பாடோடு அந்த காலத்தை பயன்படுத்திய மனிதர்களுக்கு இந்த உலகம் சொந்தமானது, நிம்மதியானது. எல்லா விதத்திலும் வந்து துணையாக நிற்கக்கூடிய காலத்தை மதியுங்கள், நேசியுங்கள், காலத்தை பயன்படுத்துங்கள். அந்த காலத்தோடே நம்ம பயணிக்கின்ற பொழுது காலத்தை விரயம் பண்ணாதீர்கள். அந்த காலம் வெறும் கடந்து போகின்றது மட்டுமல்ல, நம் வாழ்வையும் இழுத்து செல்கின்ற ஒரு பெரிய தேரோட்டி காலம்தான். அப்படியேப்பட்ட காலத்தை உதாசீனப்படுத்தாமல் இருக்கிற காலத்தை நிம்மதியாக வாழ்வதற்கு உங்களுடைய வேலையை முழு மூச்சோடு ஈடுபடுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு இருமாப்புள்ள பெரிய வேகத்தோடு விடாமுயற்சியோடு ஒரு எப்போவுமே அதை தோற்றுறக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம அந்த ஜெயிச்சா தான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்குது அப்படிங்கும்போது அந்த அந்த இதை ஜெயிச்சு தான் ஆகணும் இல்லையா? அசால்ட்டாக இருந்துக்கிட்டு காலத்தை குறை சொல்லிக்கிட்டு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு நீங்களே புலம்பிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த நேரத்திலிருந்து தொடங்கினாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி அடைவதற்கு உங்களுடைய திறமையை முழுமையாக இந்த காலத்தோடு பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி.